அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்பு செய்திகள். இடமாற்றம் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்ட 44 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் பட்டியல் பதில் போலீஸ் மா அதிபரினால் மீண்டும் போலீஸ் ஆணைக்குழுவிற்கு. மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள், மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கொழும்புக்கு அழைப்பு. பாடசாலைகள் அமைக்கப்பட வேண்டிய விதம் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் ஆய்வுகள் முன்னெடுப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைப்பு. இந்திய மகளிர் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இங்கிலாந்து பிரதமருடன் கலந்துரையாடல். இவை தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். இடமாற்றம் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்ட 44 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் பட்டியல் ஒன்று பதில் போலீஸ் மா அதிபரினால் போலீஸ் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. முன்னர் குறித்த இடமாற்றங்களுக்கு மறுப்பு தெரிவித்திருந்த போலீஸ் ஆணைக்குழு அதற்கான காரணத்தினை கோரியிருந்தது. இதற்கமைய உரிய காரணங்களை குறிப்பிட்டு குறித்த இடமாற்றங்களுக்கான கோரிக்கையை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் பதில் போலீஸ் மா அதிபர் முன்வைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சில போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு எதிர்வரும் காலங்களில் இடமாற்றம் வழங்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது. இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். தொடர்பான ஏதேனும் திருத்தங்கள் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அதனை எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னதாக ஆன்லைன் ஊடாக சமர்ப்பிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இதற்கான வசதியினை www.doents.lk என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். இதனிடையே மாணவர்களுக்கு அவர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் விரைவில் வழங்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அதிபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை 4,74,147 ஆகும். பரீட்சைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 3663 பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது. வெளி விவகார அமைச்சில் பல முறைகேடுகள், ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கும் தெரியாது எனவும் வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கூறியுள்ளார். பத்ரமுல்லையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
සොයා ගැනීම ගොඩක් ඒක බොහෝ දේවල් මෙතන තියෙනවා සිද්ධ වෙච්ච අක්‍රමික.
இந்த அமைச்சிற்குள் பாரிய முறைகேடுகள் மற்றும் ஊழல்கள் இடம்பெற்றுள்ளன.
ඇත්තටම සමහර දේවල් ආයතන දන්නෙත් නැහැ. ඇමතිවරු අත්‍යරෝමතිකව තත්ත්ව ව්‍යාපාර තියෙනවා.
அமைச்சருக்கு கூட சில விடயங்கள் தெரியாது.
සමහර දේවල් ඇත්තටම කොන්දේසියට අරන් සමහර අපි දැන් පරීක්ෂණ පවත්වාගෙන යනවා.
நாம் அந்த விடயங்கள் அனைத்தையும் ஆராய்ந்து வருகின்றோம். பல முறைகேடுகள் குறித்த விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
බොහෝ පරීක්ෂණ අපි ආරම්භ කරලා තියෙනවා. විශේෂ මූල්‍ය වලට සම්බන්ධ වෙන්න පුළුවන්, එළියෙන් සම්බන්ධ වෙන්න පුළුවන්, ඒවත් සම්බන්ධව අමතරව තවත් අපිට තොරතුරු කීපයක් අපිට දැන් ලැබිලා තියෙනවා.
நாம் இதனை அரசியல் பழிவாங்கும் செயற்பாடாக மேற்கொள்ளவில்லை. மீண்டும் இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெறாமல் இருப்பதற்கே இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். இவை அனைத்தையும் நாம் ஆராய்ந்து வருகின்றோம்.
තව සිද්ධ වෙච්ච අක්‍රමිකතා මේක මං අදාළ.
பல விடயங்கள் தொடர்பிலான தகவல்கள் எமக்கு தொடர்ச்சியாக கிடைத்த வண்ணம் இருக்கின்றன.
ඒ සම්බන්ධවත් අපි අනිවාර්යෙන් පරීක්ෂණ පවත්වන සම්බන්ධ කරනවා කියලා අනිවාර්යෙන් පොරොන්දු වෙනවා.
நாம் வெகு விரைவில் இந்த விசாரணைகளை நிறைவு செய்ய உள்ளோம். குற்றவாளிகள் தப்பி செல்வதற்கு ஏதுவாக இந்த வழக்குகளை தாக்கல் செய்யவில்லை.
දැන් අපිට මෙතන පුළුවන් පරීක්ෂණයට යොමු කරන්න. එතකොට මේ පරීක්ෂණ කරන ආයතන CID වෙන්න පුළුවන්, CID වෙන්න පුළුවන්, ඒවත් පරීක්ෂණ කරන ආයතන.
இவற்றுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனாலேயே நாம் அவ்வாறு மேற்கொள்கின்றோம். நாம் அரசியல் பழிவாங்கும் செயற்பாட்டில் ஈடுபட போவதில்லை.
ඒ ආයතන හරහා තමයි මෙයාලට අදාළ කරන නඩු පවරන්නේ.
குற்றவாளிகளை நாம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தேவையான வழக்குகளையே நாம் தாக்கல் செய்ய உள்ளோம்.
නිසා ඒ අපි ඒකට යම්කිසි කාලයක් යනවා. විශේෂයෙන් මෙයාලව අධිකරණයේ ඉදිරිපිට අරන් එන එක තමයි අපේ අරමුණ. ඉතින් ඒක ඉතින් අනිවාර්යෙන්.
வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் 6ஆம் நாள் விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது.
பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை குழுநிலை விவாதம் நடைபெறவுள்ளது. அதற்கமைய கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பில் இன்று விவாதிக்கப்படவுள்ளது. இதற்கு மேலதிகமாக கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பிலும் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படவுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள், மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுடன் எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல் ஆணைக்குழுவில் கலந்துரையாட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திட்டமிடல் மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடன் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் எதிர்வரும் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைவதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை எதிர்வரும் 12ஆம் தேதிக்குள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதியானவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீட்டிக்கப்பட மாட்டாது எனவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு சமமான கல்வியை வழங்கும் நோக்கில் பாடசாலைகள் அமைக்கப்பட வேண்டிய விதம் தொடர்பில் ஆராய்வதற்காக நாடளாவிய ரீதியிலான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்கமைய ஆரம்ப மற்றும் இரண்டாம் நிலை பாடசாலைகள் அமைக்கப்பட வேண்டிய விதம் தொடர்பில் சில அளவுகோல்களின் அடிப்படையில் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார். சிறிய எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் பௌதிக வள பற்றாக்குறை காரணமாக கல்வியில் சமமான வாய்ப்புகளை மாணவர்கள் இழப்பதாக அவர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் தேவையான சாதகமான கற்றல் சூழலை உருவாக்குவதற்காக பாடசாலைகளை தயார்படுத்துவது தொடர்பில் இந்த ஆய்வில் அவதானம் செலுத்தப்படும் என பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார்.
இந்திய மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இங்கிலாந்து பிரதமருடன் கலந்துரையாடல். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை பிரித்தானிய தீவான தென் ஜோர்ஜியாவில் கரையொதுங்கியுள்ளது. ரத்து செய்யப்பட்ட உடன்படிக்கைக்கான கொடுப்பனவை வழங்குமாறு பிரித்தானியாவிடம் ருவாண்டா கோரிக்கை. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கும் இடையில் சந்திப்பொன்று பிரித்தானியாவில் நடைபெற்றது. இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டாமரை டவுனிங் தெருவில் உள்ள அவருடைய அரச பங்களாவில் சந்தித்தது மகிழ்ச்சியடைவதாகவும் இந்திய பிரதமர் மோடியின் வாழ்த்துக்களை அவரிடம் தெரிவித்ததாகவும் இந்த சந்திப்பு தொடர்பில் எக்ஸ் சமூக வலைதள பதிவில் மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தம், மக்கள் ஒருவருடன் ஒருவர் பரிமாற்றங்களை மேம்படுத்துவது ஆகியவற்றை முன்னெடுத்து செல்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைன் போரில் இங்கிலாந்தின் அணுகுமுறையை தொடர்பிலும் பிரதமர் ஸ்டாமர் ஜெய்சங்கரிடம் பகிர்ந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இங்கிலாந்துக்கு சென்றுள்ள மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இங்கிலாந்தின் அந்நாட்டு உள்துறை அமைச்சர் வெட் கூப்பரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ஆள்கடத்தல், தீவிரவாதம் ஆகியவற்றை எதிர்கொள்ள இணைந்து மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் ஜொனதான் ரெனால்ட்ஸ் இங்கிலாந்தின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லேமியையும் ஜெய்சங்கர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த பயணம் நிறைவடைந்து நாளை அயர்லாந்துக்கு ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை பிரித்தானிய தீவான தென் ஜோர்ஜியாவில் கரையொதுங்கியுள்ளது. இந்த தீவில் வாழும் மில்லியன் கணக்கான பெண்குயின்கள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்கள் பாதிப்புக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. A23A எனப்படும் இந்த பனிப்பாறை ட்ரில்லியன் டன் எடை கொண்டதுடன் பெரிய பிரித்தானியாவை விட 2 மடங்கு பெரியதாகும். அண்டார்டிகாவில் இருந்து பிரிந்த A23A பனிப்பாறை சுமார் 30 வருடங்களாக ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு நகரத் தொடங்கியுள்ளது. தற்போது தென் ஜோர்ஜியா தீவில் கரையொதுங்கியுள்ள நிலையில் அங்கேயே உருகி வெடிப்புக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பனிப்பாறையிலிருந்து பிரிந்து செல்லும் பனிக்கட்டிகளால் அப்பகுதியில் மீன்பிடி நடவடிக்கைகளும் பாதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே A23A பனிப்பாறையில் பாரிய அளவான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுவதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
ரத்து செய்யப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் உடன்படிக்கைக்காக 50 மில்லியன் பவுண்ட்ஸ் கொடுப்பனவை வழங்குமாறு ருவாண்டாவினால் பிரித்தானியாவிடம் கோரப்பட்டுள்ளது. கொங்கோ ஜனநாயக குடியரசில் இடம்பெறும் உள்நாட்டு மோதலினால் அந்நாட்டுக்கான இருதரப்பு உதவிகளை பிரித்தானியா நிறுத்தியது. பிரித்தானிய பிரதமராக கியர் ஸ்டாமர் கடந்த ஜூலை மாதம் பதவியேற்ற பின்னர் கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தின் புகலிட கோரிக்கையாளர்கள் திட்டத்தை நீக்கினார். இதற்கமைய பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக பிரவேசித்தவர்களுக்காக ருவாண்டாவினால் கட்டணம் செலுத்தப்படவிருந்த உடன்படிக்கை ரத்தானது. எவ்வாறாயினும் அந்த காலகட்டத்தில் ருவாண்டாவினால் 700 மில்லியன் பவுண்ட்ஸ் கட்டணம் செலுத்தப்பட்டிருந்த நிலையில் உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்ட மாதத்திற்கான கொடுப்பனவை, அதாவது 50 மில்லியன் பவுண்ட்ஸை தமக்கு மீள வழங்குமாறு ருவாண்டா அரசாங்கத்தினால் பிரித்தானியாவிடம் கோரப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.